இந்தியா பாகிஸ்தான் சண்டைக்கு வெறும் தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு நீர்வழிப்பாதை தான் காரணமா? அப்படி என்ன மதிப்பா அதுக்கு? குஜராத் பக்கத்தில் இருக்கும் சர் கிரீக் என்ற சதுப்பு நிலம்தான் இப்போது புதிய மையப்புள்ளி. இது சும்மா ஒரு வாய்க்கால் போல தெரிந்தாலும் இதை கட்டுப்படுத்துபவர்கள்தான் அரபிக்கடலின் எல்லைக்கோட்டை தீர்மானிப்பார்கள். இந்த கோடுதான் எண்ணெய், எரிவாயு, மீன்வளம் என மாபெரும் பொருளாதார மதிப்புள்ள இருநூறு நாட்டிக்கல் மைல்ஸ் தனித்துவமான பொருளாதார மண்டலத்தை முடிவு செய்கிறது. அதனால்தான் இந்திய கடற்படை ஆபரேஷன் திரிசூல் என்ற மிகப்பெரிய முப்படை ஒத்திகையை இருபதாயிரம் துருப்புகளுடன் இங்கே நடத்தி வருகிறது. இது பாகிஸ்தானுக்கு நேரடி எச்சரிக்கை. நம்முடைய ராஜ்நாத் சிங் பாகிஸ்தான் அத்துமீறினால் வரலாறு மற்றும் புவியியலை மாற்றும் அளவுக்கு பதிலடி கொடுப்போம் என்று வெளிப்படையாகவே எச்சரித்துள்ளார். ஏனென்றால் பாகிஸ்தான் களத்தில் உண்மைகளை மாற்றும் விதமாக சர்க்ரீக் அருகே புதிய பங்கர்களை, ராடர்களை அமைக்கிறது. இதற்கு பதில்தான் இந்தியாவின் இந்த திரிசூல் பயிற்சி. கராச்சி துறைமுகத்துக்கு பக்கத்தில் இந்திய இராணுவத்தின் இந்த பலம் வாய்ந்த நுழைவு பாகிஸ்தானின் பொருளாதார உயிர்நாடியையே அச்சுறுத்துகிறது. அதனால்தான் பாகிஸ்தான் இப்போது உச்சக்கட்ட பதற்றத்தில் உள்ளது. ஒரு சிறிய சதுப்பு நிலம் அடுத்த மிகப்பெரிய மோதலின் மையப்புள்ளியாக மாறியுள்ளது. இந்தியா இந்த சர்க்ரிக் முழுவதையும் தன் கைக்குள் கொண்டு வந்தால் அரபிக்கடலில் பாகிஸ்தானுக்கு இருக்கும் வாய்ப்புகள் அதோகதிதான். இந்தியா பாகிஸ்தான் சண்டையின் இந்த புதிய அத்தியாயம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?